வணக்கம் நேயர்களே. நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பொதுக்கூட்டத்துல தவெக தொண்டர் எவ்வளோ அவங்க கட்சி கொடியை காட்டிட்டு அப்படியே ஒரு நாலஞ்சு பேரை ஆட்டினோன்னு எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை பாத்தீங்களா ஸ்டாலின், கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, ரொம்ப சந்தோஷமா கத்துறாரு, அப்படியே புலங்காகிதம் அடைஞ்சிருக்கிறாரு பழனிசாமி அவர்களே. உங்க நிலைமை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. அதிமுக எப்படி இருந்த கட்சி, எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ஜாம்பவானால் தொடக்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதாவால் கட்டி காப்பாற்றப்பட்ட கட்சி, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியால் நாசமாயிட்டு இருக்கிற கட்சி. நீங்களே காசு கொடுத்து ஆளை ஏற்பாடு பண்ணி உங்க ஆளுங்களையே தவெக கொடியை காட்ட வச்சு, அதாவது சொல்லுவாங்க எல்லாம் வேஷத்தை போட்ட நீ கொண்டைய மறைக்க மறந்துட்டியான்னு ஒரு வடிவேல் காமெடி இருக்கிற மாதிரி எல்லாம் செஞ்ச நீ அந்த தொண்டருடைய உன் தொண்டருடைய பனியனை மறந்துட்டியா? அவன் அதிமுக பனியனை போட்டு நிக்கிறான். டிடிவி தினகரன் லெப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கிறாரு. ஒரு சமயம் விஜயோட தலைமையை எடப்பாடி ஏத்துக்க தயாராயிட்டாரா அப்படின்னு, அப்படி செஞ்சா ரொம்ப நல்ல விஷயம்தான். எப்படியா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா தேர்தல் ஜெயிக்க போறாரு. அதுல 15% ஓட்டு போவீங்கன்னு சார் சொல்லியிருக்கிறாரு. 15%ங்கிறதா ரொம்ப ஜாஸ்தி டிடிவி சார். அதெல்லாம் அந்த இதெல்லாம் நடக்காது. ஏன்னா கூட்டத்தை இவங்களே கூட்டத்தை ஆள் விட்டு கூட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்கிறத அவங்க கட்சிக்காரங்களே சொல்லிட்டாங்க எல்லாருமே, சரிங்களா? அவரு தன்னை தானே தோல்ல தட்டி கொடுத்துக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதோட ரிசல்ட் 2026 தேர்தல் முடிஞ்சோன்னு ரிசல்ட் தெரியும். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, பேசுறதெல்லாம் பொய். டிடிவி தினகரன் அதான் பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு தவெக கூட்டணிக்கு வந்துச்சுன்னா பாஜகவை கழட்டி விட்டுருவாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எந்த விதமும் தெரியாது, துரோகத்தை தவிர எதுவுமே தெரியாதுன்னு இருக்காரு. அதுதான் உண்மை. நீங்க பாருங்க, அதான் நடக்கும். எடப்பாடி பழனிசாமியோட ஆட்டம் இந்த தேர்தலோடு முடியும்.